நேற்றைய நாளில் 976 சுற்றிவளைப்புகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் அதன்போதும் 968 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 26 சந்தேக நபர்கள் தொடர்பில் தடுப்பு காவல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மூவர் தொடர்பில் சட்டவிரோத சொத்துக்கள் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. 28 பேர் புனர்வாழ்வு நடவடிக்கைகளுக்காக அனுப்பப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. சுற்றிவளைப்புகளில் 401 கிராம் ஹெரோயின், 640 கிராம் ஐஸ் போதைப் பொருள், 54 கிலோ 715 கிராம் கஞ்சா போதைப் பொருளும் குஸ் ஹஷீஸ் போதை மாத்திரைகள், மாவா உள்ளிட்ட போதைப் பொருட்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. குற்றத்தடுப்பு சுற்றிவளைப்புகள் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் 29,188 பேர் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். அவர்களில் 611 பேர் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றச் செயல்களுடன் நேரடியாக செயற்பட்ட 17 பேரும் 315 பிடிவிராந்து பிறப்பிக்கப்பட்டவர்களும் 154 பகிரங்க பிடிவிராந்து பிறப்பிக்கப்பட்டவர்களும் அவர்களில் உள்ளடங்குகின்றனர். போக்குவரத்து குற்றங்கள் தொடர்பில் 4496 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மதுபோதையில் வாகனம் செலுத்திய 16 பேரும் பாதுகாப்பற்ற முறையில் வாகனம் செலுத்திய 13 பேரும் அவர்களில் உள்ளடங்குகின்றனர்.